இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தின் விமர்சனம் தான் அது. ஆமாம், இதை ஜேஎஸ்எம் மூவி ப்ரொடக்ஷன்ஸும் எம்பரர் என்டர்டெயின்மெண்ட்டும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து இதில் விநியோகம் என்பது இந்த இடத்துல மிக முக்கியமாக வருது. ட்ரைடண்ட்டு அந்த என்டர்டெயின்மெண்ட் வந்து பண்ணுறாங்க ரவீந்திரன், அதை ரிலீஸ் பண்ணுறாரு. ஏன் இந்த ஸ்பெசிஃபிக்காக இதை மட்டும் சொல்கிறோம்னா, இந்த திரைப்படத்தை வந்து ஏற்கனவே இந்த ட்ரைடண்ட்டு ரவீந்திரன் வந்து அஜித் மாதிரி மிகப்பெரிய ஹீரோக்களுடைய திரைப்படங்கள்லாம் தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணவர். தமிழ்நாட்டில் நிறைய திரையரங்குகள் இருக்கக்கூடியது. அவர் ஒரு படத்தை தேர்வு செய்கிறார் என்றாலே பல விஷயங்கள் அதில் வந்து பாசிட்டிவ்ஸ் இருக்குது, மக்கள் விரும்பக்கூடிய படங்களாக பண்ணுவாங்க. இது அப்புறம் வச்சுக்குவோம். இந்த படத்தில் யார் நடிச்சிருக்கா, இதில் வந்து முக்கியமாக கதையை அதுக்கு முந்தி போயிடுவோமே. அதாவது திரைப்படங்களில் 4 சீன் சொல்லுவாங்க. அதாவது ஸ்க்ரீன் ப்ளே, அது ஷார்ட்டு, சீனு, சீக்வன்ஸுன்னு சொல்லுவாங்க. இந்த 4 மேட்டர்களையுமே ஒருங்கிணைந்து செயல்பட்டு விட்டாலே வேறு லெவலு. இதில் அது செயல்பட்டுருக்கு. இது என்னாச்சுன்னா சீட்டு எட்ஜிங். அதில் என்னாச்சுன்னா கதைன்னு தான் நம்ம சொல்ல போகிறோமே. எப்படின்னா ஒரு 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 காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர் லெவலில் திருவான்மியூரில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு ட்ரிங்கிங் ஹேபிட்னாலேயே கண்ணு போயிடுச்சு. இளம் இன்ஸ்பெக்டர் அவருக்கு வந்து வேலையும் போயிடுச்சு, ஒரு ஆக்சிடென்ட் வேலையும் போச்சு. இப்படி ஒரு சூழ்நிலை. அவர் பணிபுரிந்த இடத்துல ஒரு இடத்துல மட்டும் இல்லை, பெருநகர சென்னை மாநகரில் எல்லாமே வந்து கொலை நடக்குது. ஒரு 4 கொலை கண்டினியூஸாக நடக்குது. என்னாச்சுன்னா அது ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறது, தூக்கு மாட்டி தொங்குறது, அது மாதிரி பெண்களை ஆண்கள் அது வித்தியாசம் 4 கொலை கண்டினியூஸாக நடக்குது. சீரியஸாக வர்றாங்க. உள்ளே புகுந்து பார்த்தாக்கா அந்த கையை வந்து வெட்டி வெவ்வேறு இடத்துல இருக்குது. இது ஒரு ஸ்பெசிஃபிக் மேட்ரு, சீரியல் கில்லரா சைக்கோ கில்லராங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. கடைசியில் பார்த்தா அந்த இன்ஸ்பெக்டரு, அந்த சஸ்பென்ஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரோட மனைவியும் கொல்லப்படுகிறார். ஆசை மனைவி, ஒரு அற்புதமான காதல் ஜோடிகள். அப்போ எப்போதும் ஒரு மோட்டிவேஷன் சல்லுன்னு ஏறிடும்ல. அப்படி பண்ணும்பொழுது யாருன்னு உள்ளே பிடிச்சி பார்த்தா அவன் 27 கொலைகள், 26 கொலை, 27 கொலை பண்ணியிருக்கான். அவன் சொல்கிறான், நான் எல்லாத்தையும் பண்ணது நான் தான். யோ, நீங்கள் போலீஸில் இல்லை செய்ய முடியாத, கண்டுபிடிக்க முடியாத கிடைச்சி வந்ததில்ல வெடிய வைப்பீங்க ஒரு பஞ்சு. அப்படி வரும்பொழுது நான் அத்தனை கொலையும் பண்ணது நான் தான், ஆனால் இந்த பெண்ணை கொலை செய்தது நான் அல்ல, அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணி இல்லவே இல்லையா அப்படின்னு சீரியஸாக சொல்லிடுறாப்புல. Okay, no problem. அப்போ அடுத்தாப்புல சீரியஸாக தேடி பிடிக்க போகிறான், வேறு கதை வருது. இப்போ சொல்லுங்கள், ஒரு சீட்டு எட்ஜிங், அதாவது சீட்டு முனையில் பர்மனெண்ட்டாக போய் சீட்டில் உட்காராம சீட்டு முனையிலே ஒரு ஆள் உட்கார வச்சுருக்க முடியுமா? அவ்வளோ மணி ரெண்டு மணி நேரம் அது 10 அது மாதிரி ஏதாவது போகிறத உட்கார வைக்க முடியுமா? இதில் பாட்டுக்கிட்டுன்னு போய் கடத்துறது இதெல்லாம் இல்லாமல் சஸ்பென்ஸு, த்ரில்லர், அது மாதிரி ஒரு பஞ்சஸ் தெளிவாக.
ஓகேவா? இதுதான் கதை. அதுக்கு மேலே யார் அந்த இப்போ ஒரு கொலை பண்ணது யார், எதனால் அப்படின்னு நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு போகணும். வீட்டில் உட்காந்துட்டு டிவி வரும், ஓடிடி வரும்னு பார்த்துட்டோம்னா அந்த எஃபெக்ட் கிடையாது, ஃபீல் கிடைக்கணுங்க. எதுக்கு கொடைக்கானல் ஊட்டி இப்போ இதுக்கெல்லாம் போகிறோம்? இதுக்கு ஒரு நேரடி ஃபீல் டிவிலே பார்த்துட்டு போயிடலாமே. அதனால் இது பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம், இது எல்லோரும் பார்க்கணும். குடும்பத்தில் ஒரு அவேர்னஸ்க்கு. ஏங்க, ஒரு ஆள் ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு கொலை பண்ணுறாங்க. ஒரு வருஷமாக இருக்கிற மாதிரி உட்காந்துட்டு ஒரு 6 மாதம் ஒரு வீட்டுக்குள்ளேயே 2 பேர் இருக்கக்கூடியதில் பண்ண முடியுமா? இது ரொம்ப முக்கியமான மேட்ரு. அதுக்கு மேலே போனால் படத்தோடைய நம்மளே ஸ்பாய்லர் ஆகிடும். ஓகே, இன்றைக்கி என்னாச்சுன்னா, டைரக்டரு சபரீஷ் நந்தா ஒரு நல்ல ஒரு நாட்டை பிடிச்சிட்டு அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறார் பாருங்கள். ட்விஸ்ட் அண்ட் டர்ன் எந்த இடத்துலையும் வந்து யூகிக்க முடியல, ஷார்ட்டில் யூகிக்க முடியல, இந்த ஷார்ட்டை எதுக்குடான்னு யூகிக்க முடியல, எந்த சீன் இதுன்னு யூகிக்க முடியல, சீக்வன்ஸ் என்ன யூகிக்க முடியல, எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பண்ணி உட்கார வச்சிட்டார். இது எத்தனை தடவை பார்த்தாலும் பார்க்கலாம். முதல் தடவை நீங்கள் சினிமா தேட்டருக்கு போய் பார்க்குறது நல்லது. அது மியூசிக்கு அஜ்மல் டசின். இது மாதிரி ஒரு சஸ்பென்ஸு த்ரில்லர் வரும்பொழுது மியூசிக் வந்து விளையாடும். அந்த அப்படியே பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இது இன்னொரு இது இந்த வசந்த் நடிகர் அவருடைய 7வது படம், ரஜினிகாந்தோடைய பையன் மு சத்யராஜ் படங்கள்லாம் பேரலாம் அப்படி பண்ணிட்டு இருக்கப்போ இண்டிபெண்டாக பண்ணக்கூடிய ஒரு வசந்த் அவரோட பாடி ஸ்ட்ரக்சர், லாங்குவேஜ் இருக்கும், டிக்ஷனாக இருக்கும், ப்ரெசன்டேஷன் எல்லாம் பட்டை கிளப்பியிருக்கிறார். அதுபோல் மீனாட்சி பவர் வந்து கயலாக அவருடைய காதலியாக நடிக்கும் பொழுது அதை எப்படியெல்லாம் வந்து கொலைகள் மறைக்கப்படுகிறதுல அவர் ஒரு காரணம், அவரே கொலை செய்யப்படுகிறார் எப்படிங்கிறீங்களா? அது அப்படிதான். அடுத்தாப்புல அன்னிகா சுரேந்தர், யார்? நம்ம அஜித்தோட பொண்ணு, அஜித்தோட பொண்ணு இல்லை, அஜித்தோட பொண்ணாக நடித்தார்ல, அவர் எங்கே வர்றாரு, எப்படி வர்றாரு, எதுக்காக இருக்கிறார், அவர் ஒரு டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் பாயிண்டாக இருக்கிறார், சம்மந்தமே இல்லாமல் வேற கதை. அடுத்து வந்து சுனில் அபிமன்யு என்ற இப்போ இதை சொல்லலாம், அந்த கொலை வந்து 27 கொலை நான் பண்ணல, அதை வந்து ஒரு சைக்கோ கொலையாக பண்ணக்கூடிய பர்சன் வந்து எப்படி, அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி, அவரை அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணுறப்போ கேஷுவலாக சிகரெட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு பாருங்க, அடித்து தள்ளிட்டான் மனுஷன். கல்யாண் மாஸ்டர், ஆமாம், இவர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, மாஸ்டர் நளினங்கள்லாம் மட்டும் இன்ஸ்பெக்டராக பண்ணும்பொழுது அவர் ட்ரைனிங் எடுத்தாரா, இல்லை ட்ரைனிங்கு படித்தாரா, இல்லை இவரே பார்த்து பண்ணாராங்கிறது அந்த லெவலுக்கு போயிருக்கிறாரு. இது பார்க்க வேண்டிய அந்த ஒரு திரைப்படத்தை அவர் அழகாக கொண்டு போயிருக்கிறார். அப்புறம் வந்து ஏஜே சாபர் சாதிக்கு அவர் வந்து அண்மை காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு வாழ்க்கை சோதனைகள்லாம் கடந்து வந்து இன்றைக்கி வந்து மிக தெளிவாக வந்து கொடுக்குறாருன்னா இறைவன் மிகப்பெரியவன் அவரும் சொல்கிறாரு, நல்லா சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து சினிமாட்டோகிராஃபி பிரபுரா வந்து பண்ணியிருக்கிறாரு. பட்டியை கிளப்புறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை அப்படி பண்ணியிருக்கிறார். அது லைட்டிங்காக இருக்கட்டும், சஸ்பென்ஸாக த்ரில்லருக்கு தகுந்தால பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் எடிட்டரோட ரோல் மேஜராக இருக்கும். இந்த மாதிரி கேஎல் எடிட் பிரவீன் கேஎல் வந்து பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் அந்த திரைப்படம் குடும்பத்தோட எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய, அதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியவோட பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.